தமிழ் சினிமாவில் ரொம்ப பிரபல நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கவங்க தான் நடிகை Amalapaul. இவங்க தற்போது கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு ஃபோட்டோவெலாம் ஷேர் பண்ணி ஒரு நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்த அவங்களோட ஃபேன்ஸ் மற்றும் மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தில் மைனா படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தெய்வ திருமகள் மற்றும் வேலையில்லா பட்டதாரி, ராட்சசன் உள்ளிட்ட படங்களில் நடித்து ரொம்பவே வைரலானாங்க. அதுக்கப்புறம் விஜயின் தலைவா படம் மூலம் இவங்க நடித்தபோது அவங்க ஏஎல் ரவிக்கும் இவங்களுக்கும் திரு லவ் ஆகி ரெண்டாயிரத்தி பதினாலில் திருமணமாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் இவங்க வந்து நிறையா பிரபலங்கள் மூலம் இணைச்சு பேசினாலும் இப்போ ஜெக ஜெகதீஷ் என்பவரை இவங்க காதலிச்சு திருமணம் பண்ணாங்க நவம்பர் ரெண்டாம் தேதி. இப்போ கன்சீவாக இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.